வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் தமிழ் மிஸ் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் நம்ம பார்க்குறோம். முந்தைய வகுப்பில் இயல் 1 உரைநடை உலகம் கல்விக்கண் திறந்தவர் அவர் யார்? காமராசர். அவரை பற்றி பார்த்தோம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது விரிவானம் இயல் 1ஓடது நூலகம் நோக்கி முதல் பகுதி நுழையும் முன். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அழகு என்பர். உலக அறிவை நம்ம பெறுவதற்கு நிறைய பாடநூல்களை பார்த்து படித்து கேட்டு கேள்வி ஞானம் இது மூலயமா தான் நம்ம அறிந்து கொள்வோம். அதற்கு துணை புரிவது நூல்கள். அந்த நூல்களை நம்ம தேடி படிப்பதற்கு நூலகங்களை தான் தேடி போவோம். அந்த நூலகங்கள் என்னென்ன வகையாக இருக்குது? மாவட்ட நூலகங்கள், ஊர்ப்புற நூலகங்கள், பகுதி நேர நூலகங்கள், கிளை நூலகம். அது மட்டும் இல்லாமல் தனியார் நூலகம். தனியார் நூலகம்னா நம்ம மட்டும் வீட்டில் ஒரு பகுதியில் புத்தகங்களை சேகரித்து வைத்து படிப்போம். அதே போல் ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அந்த பெருமை நமக்கு உள்ளது. அதை பற்றி அறிந்து கொள்வோம். செல்வோமா? ஆறாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் களப்பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகின்றன. களப்பயணம்னா ஒரு நாள் பயணம், அதுதான் களப்பயணம்னு சொல்லுவாங்க. நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறதுக்காக செல்கிற பயணம் தான் களப்பயணம். ஆசிரியர்: மாணவர்களே, இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். மாணவர்கள்: ஆ, எவ்வளோ பெரிய நூலகம் அப்படிங்கிறாங்க. ஆசிரியர்: ஆம், ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளத்தோடு மொத்தம் 8 அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கர். சரி சரி, வாருங்கள், உள்ளே சென்று பார்க்கலாம். அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அவர் தலைமை நூலகருக்கு தொலைபேசியில் ஆசிரியர்களும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கிறார். தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவரை வழிகாட்டியாக அனுப்பி வைக்கிறார். சுவரில் மாட்டப்பட்டிருந்த ஒரு படத்தை மாணவர்கள் பார்க்கின்றனர். அந்த படம் இருக்கு மாணவர்களே, அது யாருங்கிறத பார்ப்போம். இதில் ஒரு தெரிந்து கொள்வோன்ற பகுதி இருக்குது. ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. இரண்டாவது நூலகம் நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் சீனாவில், முதல் இடம் வந்து சீனா உள்ளது. அடுத்தது கவிதா கேட்கிறாங்க, ஐயா, இந்த படத்தில் இருப்பவர் யார்? நூலகர்: இவர்தான் முனைவர் ரா அரங்கநாதன், நூலக விதிகளை உருவாக்கியவர். இவர் இந்திய நூலகவியல் தந்தை, Father of India Library Science என்று அழைக்கப்படுவர். அதாவது நூலகம்னா கையெழுத்து போட்டு தான் உள்ளே போகணும், இத்தனை நாள் வைத்து கொள்ளணும் அப்படின்னு சில விதிகளை விதித்தவர் இவர் தான், நூலகத்தின் தந்தை அந்த படத்தில் இருப்பவர். மாணவர்களே, தரைத்தளத்தில் பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. அந்த படத்தில் இருக்கு பாருங்க, அதுதான். அவர்கள் தொட்டு பார்த்து படிப்பதற்கான பிரெய்லி நூல்கள் உள்ளன. கேட்டு அறிய ஒளி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் சொல்ல சொல்ல அவங்க, இவங்க சொல்ல சொல்ல அவங்க தேர்வு எழுதுவாங்க, அவங்க சொல்ல சொல்ல இவங்க கேட்டுக்குவாங்க. அதுதான். அவர்களுக்கு உதவி செய்யும் பணியாளர்கள் உள்ளன. இங்கு பிரெய்லி எழுத்துக்கள் நூல்களை உருவாக்கும் கருவிகள் உள்ளது. படியெடுக்கும் வசதியும் உண்டு. அதாவது குத்தி குத்தி அந்த உருவத்தை புள்ளி, அந்த புள்ளி புள்ளியாக இருக்கும், அதை தொட்டு உணர்ந்து அவங்க படித்து கொள்வாங்க. அதை தான் அந்த இடத்துல இருக்கு மாணவர்களே. அடுத்தது கணியன். என் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருந்தும் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். அவருக்கு இது மிகவும் பயன்படும். அவரிடம் இந்த தகவலை கூறப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அடுத்தது நூலகர். இதோ நகரும் படிக்கட்டு, இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம் வாருங்கள். நம்ம போத்தீஸில் இருக்கு இல்லையா, அதுதான். இந்த முதல் தளம் குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்கான செயற்கை மரமும் ஒன்று அமைக்கப்பட்டு உள்ளது. சிறுவர்கள் மட்டுமல்ல, அனைவர் மனதையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. இங்கு 20,000க்கு மேற்பட்ட பல்லுட குறுந்தகடுகள் குழந்தைகளுக்கு சேகரித்து வைக்கப்பட்டு உள்ளன. அதாவது சிடி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட 50,000க்கு மேற்பட்ட நூல்களும் இங்கு இருக்கின்றது. குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த நூல் அடுக்குகளை விளையாடும் இடங்களில் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். அங்கு கண்ணை கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்கள் ஆவலுடன் கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தன. அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர். எப்போதுமே குழந்தைகளுக்குன்னா இந்த போகோ, இந்த மாதிரி பொம்மை படம், கதைகள், சிறுகதைகள் இதெல்லாம் இருக்கும். இதை பார்த்து அந்த அவங்க மனசு இல்லாமல் நகர்ந்து உள்ளனர். இனியா, இந்த ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போலிருக்கே. கவிதா, ஆம் இனியா, நீ கூறுவது சரிதான். ஒவ்வொரு தளமாக பார்த்தபடி சென்று 7ஆம் தளத்தை அடைகின்றன. நூலகர், இதுதான் 7ஆம் தளம். இத்தளத்தில் அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. அதாவது அரிய வகை கண்டுபிடிப்பு ஓலைச்சுவடி நூல்கள் இருக்கு இல்லையா, அதுதான் இங்கே இருக்குது. பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. இது அழியாமல் பாதுகாத்து வர்றாங்க. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. இங்கு அனைத்து போட்டித் தேர்வுக்கான தேவையான நூல்கள் உள்ளன. அதாவது டிஎன்பி, டிஆர்பி, அரசு மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, இது மாதிரி எல்லா கல்லூரிகளுக்கு நுழைவுத் தேர்வு எழுதுறாங்க இல்லையா, அதற்கான புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். மின் நூலகமும் உள்ளது. மின் நூலகம்னா நம்ம கம்ப்யூட்டர், ஃபோன் மூலியமாக இது பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான நூலகமும் உள்ளது. அனைத்து துறை சார்ந்த மின் இதழ்களும் இங்கு உள்ளன. அந்த ஃபோனில் நம்ம என்ன தேவைப்படுதோ அதை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கான இதுவும் இதழ்களும் இங்கே காணப்படுகின்றன. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள், என்னென்ன தளங்கள் இருக்குன்னு குறிப்பிட்றாங்க. தரை தளத்தில் சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி, அதாவது கண் தெரியாதவருக்கான நூல்கள். முதல் தளம் குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள். இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள். மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல் கல்வி, அதாவது எக்கனாமிக்கான புத்தகம். ஐந்தாம் தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளம் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா, அரசு, கீழ்த்திசை சுவடி நூல்கள், அரிய வகை கண்டுபிடிப்பு நூல்களை தான் சொல்கிறது. எட்டாம் தளம் கல்வி தொலைக்காட்சி நூலகத்தின் அலுவலக பிரிவு. இங்கு தெரிந்து கொள்கின்ற ஒரு பகுதி உள்ளது. நூலகத்தை படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர்: அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ். இவங்கெல்லாம் நூல்களை படித்து உயர்ந்தவங்க. மாதவி, ஐயா இங்குள்ள புத்தகங்கள் நம் வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஆசிரியர், முடியாது மாதவி, இங்கே தான் அமர்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்திமா, இந்த நூலகத்துக்கு எங்கே போனாலும் குளுகுளுன்னு உள்ளதே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நூலகம், ஆமாம், நூலகம் முழுவதும் குளிர் பதன வசதி செய்யப்பட்டுள்ளது, அதாவது ஏசி. மேலும் இங்கே வசதியுடன் கூட்டாரங்கு, கூட்டாரங்குன்னா ஏதாவது ஒரு செய்தி அவங்களுக்கு தேவையான அந்த மீட்டிங் போடுவாங்க, அதுதான். கலையரங்குனா பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி நடக்கும். கருத்தரங்குனா ஒரு தலைப்பை வைத்து கருத்தரங்கு செய்வாங்க. அடுத்தது கண்காட்சினா எல்லா புத்தகங்களையும் ஒரு நாள் ஒரு வாரம் வைத்து கண்காட்சி செய்து விற்பனையும் செய்வாங்க போன்றவை இங்கே உள்ளன. பீட்டர், ஆஹா, இத்தனை வசதிகள் நூலகத்தில் உள்ளனவா? நன்றி ஐயா, எங்கள் ஊரில் நூலகம் இல்லையே, நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்குறான் ஆசிரியர். அதற்காக தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. அதாவது வேனில் நூல்லாம் கொண்டு வருவாங்க, என்ன வேணுமோ எடுத்து படிச்சுட்டு பயன்படுத்திட்டு திருப்பி நம்ம அதை கொடுத்துடணும். பீட்டர், அப்படியானால் அதை நான் பயன்படுத்துவேன் ஐயா. மாணவர்கள், இனி எங்கள் வீட்டில் அருகில் கிளை நூலகம் தவறாமல் பயன்படுத்துவோம் ஐயா. ஆசிரியர் மாணவர்கள் அழைத்து சென்று தலைமை நூலகரிடம் உடன் வந்த துணை நூலகரிடம் நன்றி தெரிவித்துவிட்டு மாணவர்கள் பார்த்து, மாணவர்களே மகிழ்ச்சி தானே, வாருங்கள் புறப்படலாம் அப்படிங்கிறாரு. இதில் ஒரு தெரிந்து கொள்வோன்ற பகுதிக்கு சிறந்த நூல்களுக்கு டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது வருட வருடம். மாணவர்களே, இந்த நூல்கள், இந்த பாடம் எதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, நூல்கள் எதற்கெல்லாம் பயன்படுகிறது, எப்படி பயன்படுத்தணும், நூலகங்கள் எங்கெல்லாம் காணப்படுகிறது, அதை படித்து முன்னேறுவங்களாம் யாராங்கிறதான் இந்த பாடம் பார்த்தோம். புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் மாணவர்களே. அடுத்த பகுதி நம்ம பார்க்க போகிறது இயல் ஒன்றோட கற்கண்டு பகுதி, இன எழுத்துக்கள். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன எழுத்துக்கள்னா என்ன? இனம்னா ஒன்றோடு ஒன்று சேர்வது, அதாவது ஒத்த ஓசை உள்ள சொற்கள். உ, ஓ பாருங்க, ரெண்டு ஓசையும் ஒரே ஓசை வரும். அ, ஆ ஒரே ஓசை வருது பார்த்தீங்களா? அதுதான் இன எழுத்துக்கள். ஒத்த ஓசை உடைய சொற்கள் தான் இன எழுத்துக்கள். சில எழுத்துக்கள் இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். நான் ஏற்கனவே இதை விவரித்துட்டேன். மொத்தம் மெய்யெழுத்துக்கள் 18. அதை வல்லினம், மெல்லினம், இடையினம் 6 6 எழுத்தாக பிரிக்கிறோம். அந்த 6 6 எழுத்துக்கள் இன எழுத்துக்களாக எப்படி முற்படுங்கிறது தான் இந்த பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் 6 மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். அதாவது மெய்யெழுத்துக்களில் 6 மெல்லின எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்களும் சேர்ந்து ஒன்றோடு ஒன்று இன எழுத்தாக எப்படி உள்ளதுங்கன்னா நம்ம இந்த பாடப்பகுதியில் பார்க்க போகிறது. சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து வரும் பெரும்பாலும் அது இனமாக வல்லின எழுத்தே வரும். அந்த படத்தில் பாருங்க, இக், இன்ச், இன்ச், இச், it, இன், இங், இந்த், இத், இம், இப், இன், இர் அப்படின்னு இருக்கு. நல்லா கவனிங்க அந்த படத்தில். ஞ, ஞமன, கசட, தபர. அதாவது ஞாக்கு அடுத்தது காவது, ஞாவுக்கு அடுத்தது சாவது, நாக்கு அடுத்தது டாவது, நாக்கு அடுத்தது தாவருது, மாக்கு அடுத்தது பாவது, நாக்கு அடுத்தது ரா வருது. அப்போ வல்லின எழுத்தும் மெல்லின எழுத்தும் சேர்ந்து வருவது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நம்புகிறேன். எடுத்துக்காட்டாக திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். தீக்கு அடுத்தது இங்கு, இங்குக்கு அடுத்தது கா வருது பாருங்க. இஞ்சுக்கு அடுத்தது சா வருது, இன்னுக்கு அடுத்தது டா வருது, இந்துக்கு அடுத்தது தா வருது, இம்முக்கு அடுத்தது பூ வருது, இன்னுக்கு அடுத்தது ரா வருது. அப்போ அந்த வல்லின மெல்லின எழுத்து பக்கத்தில் வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன் மாணவர்களே. அடுத்த பகுதி இடையின எழுத்து. அந்த இடையின எழுத்துக்கள் என்னென்னு பார்ப்போம். இடையின எழுத்துக்கள் 6. எரள வழல ஒரே இனமாகும். யா, ரா, ழ, வ, ழ இது எல்லாம் ஒரே இனமான எழுத்தாகும். இதுக்கு அடுத்தது உயிர் எழுத்துக்கள் 12ஐயும் கொடுத்துருக்காங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, அதாவது நெடில், நெடிலுக்கு அடுத்தது குறில் ஓசையுடையது. ஏ, ஏ, ஐ, இ, ஓ, ஓ, ஔ, உ, இது எல்லாமே என்னது? ஒத்தை ஓசை உடைய சொற்கள். இவையெல்லாம் இணை எழுத்துக்கள் ஆகும். மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. அதை தான் நம்ம பார்த்தோம் முதல் பகுதியில். அ, ஆ, இ, ஈ, உ, ஏ, ஏ, ஐ, இ, ஓ, ஓ, ஔ, உ, அதை நம்ம பார்த்தோம். அதை தான் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. உயிரெழுத்துக்களில் குறிலும் நெடிலும், அதாவது குறில்னா ஆ, அதுக்கடுத்து ஆ, நெடிலும் குறிலும், நெடில்னா ஆ, ஆ, இவை இன எழுத்துக்களாகும். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஐ நெடில் ஓசை உடையது. ஈ என்னும் இன எழுத்து நெடிலுக்கு குறில். ஔ என்னும் எழுத்து நெடில் ஓசை உடையது. ஊ என்பது குறுகிய ஓசை, அதாவது குறில் ஓசை. இது இன எழுத்துக்களாகும். சொல்லின் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. உயிரெழுத்துக்கள் என்னது? உயிரெழுத்துக்கள் சொல்லுல ஒன்னோட ஆ ஆ அடுத்து சேர்ந்து வராது. ஆ உயிரெழுத்துக்கு அடுத்தது மெய்யெழுத்து வரும், இல்லைன்னா உயிர்மெய் எழுத்து, இப்படி சேர்ந்து தான் வரும். ரெண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. அளபெடைகள் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்துக்கள் சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டாக ஓதல், தூம், தழீஇ. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்து மட்டும் இணை எழுத்து கிடையாது. நல்லா கவனிச்சுக்குங்க. தமிழ் எழுத்துல ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது. இதுவரை நம்ம இணை எழுத்து எங்கெங்க வல்லினம், மெல்லினம், இடையினத்தில் என்ன ஆகாது, அது தனித்து வருவது. உயிரெழுத்தில் எப்படி வரும், குறிலும் நெடிலும் எப்படி சேர்ந்து வரும், நெடிலும் குறிலும் சேர்ந்து வருவது. அது மட்டும் இல்லாமல் அளபெடையில் எப்படி எழுத்துக்கள் வரும், ஆயுத எழுத்துல இணை எழுத்துக்கள் வராதுங்க தெரிந்து கொண்டோம். இந்த வகுப்பு உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்புகிறேன். வணக்கம், நன்றி. அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.